Hi hello welcome you all to Ungal Galatta Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மட்டன் குழம்பு. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் கொத்தமல்லி, வரமிளகா, பட்டை, லவங்கம், சோம்பு, ஜீரகம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் தோலை உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. மிளகு. ஃபர்ஸ்ட் இது என்ன பண்ணணுன்னா, இதை கடாய் எடுத்து இதெல்லாம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். கொத்தமல்லி, வரமிளகா, பட்டை, லவங்கம், சோம்பு, ஜீரகம், மிளகு இதை மட்டும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். ஆனியன் வந்து நீங்கள் தோலை உரிச்சிட்டு ஆனியன் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நாங்கள் ஃபர்ஸ்ட்டே ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டனால உங்களுக்கு நான் இன்க்ரீடியன்ஸ் மட்டும் நான் இப்போ காமிச்சிருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆனியன் பேஸ்ட்டு, கொத்தமல்லி அது ட்ரை ரோஸ்ட் பண்ண பேஸ்ட்டு. பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம மட்டன் வெந்துட்டுருக்கு. இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு இப்போ அரைச்சி வச்ச அந்த கொத்தமல்லி விழுது அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆனியன் பேஸ்ட் போடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்த்திங்கன்னா மட்டனை வந்து நாங்கள் குக்கரில் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் நாங்கள் போட்டு லைட்டாக சால்ட்டு போட்டு நாங்கள் தேவையான அளவுக்கு விசில் விட்டு நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நம்ம தேவையான பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டெல்லாம் மட்டும் போட்டுட்டு நம்ம குக் பண்ண குக் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது கிரேவி டக்குன்னு நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம மட்டன் அந்த குக்கரில் வேகிறதுக்குள்ளே இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எல்லா பேஸ்ட்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சீக்கிரமாக நமக்கு செய்யக்கூடிய ரெசிபி இது. இந்த டைமில் வந்து நமக்கு நல்லா தண்ணி ஊற்றி மட்டன் நல்லா வேகட்டும். இது வந்து ஆக்சுவலாக நமக்கு அந்த கொரியாண்டரோட பேஸ்ட்டெல்லாம் நமக்கு அந்த ஸ்மெல், ரா ஸ்மெல் போகிறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வேக வைக்கிறோம். தண்ணி நல்லா சுண்டுற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இன்னும் தண்ணியெலாம் நமக்கு சுண்டி வரணும். அப்போ தான் நமக்கு அந்த பச்சை வாசம் எல்லாம் போகும், நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நம்ம இதில் எதுவும் தேங்காய் பேஸ்ட்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த கொத்தமல்லி அரைச்சி ஊற்றினோம் இல்லையா, அந்த விழுதே நமக்கு வந்து கிரேவி நல்லா திக்னஸ் தரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கிரேவி சீக்கிரம் ரெடி ஆகிடும். ஃபைனலாக நீங்கள் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நமக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து எங்கள் அத்தையோட ஸ்பெஷல். சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம கிரேவி ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்தா உங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த டிஷ்ஷை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you all.